டேய் கவினே, எங்கடா ஓவியா ரோஸ் ரெண்டு பேரையுமே காணோம்? புது வீட்டுக்கு பால் காய்ச்ச கூப்பிடுறேன்னு போனாங்க. ரெண்டு பேரும் இன்னும் ஆளை காணோம். என்ன பண்ணுதுங்கன்னா தெரியல. ஏ முகினே, அவங்க ரெண்டு பேரும் பக்கத்துல சித்தி வீடு கட்டியிருக்காங்கல்ல, கிளாஸ்லயே கட்டியிருக்காங்களா, அதான் அந்த வீட்டை சுத்தி பார்க்கலாம்னு சொல்லிட்டு ரெண்டு பசங்களும் போயிருச்சு, இன்னும் காணோம்.
டேய், நானும் அப்பத்துல இருந்து பார்த்துட்டே இருக்கிறேன். எங்களை பத்தி ஏதோ பேசிக்கிட்டே இருக்கீங்க. என்னதான் பேசிட்டு இருக்கீங்க? ரோஸ் வந்து மேல இருக்கு தெரியுமா? ஏன் நான் இந்த வீட்ல ஃபுல்லா சுத்தி பார்த்துட்டேன். செம்ம சூப்பரா இருக்கு தெரியுமா? நம்ம பெருசாயி இதே மாதிரி வீடு கட்டலாம் சரியா? ரொம்ப சூப்பரா இருக்கு. நான் உள்ளலாம் போய் சுத்தி பார்த்தேன். நீங்களும் வந்து சுத்தி பாருங்க. கழுகு அங்க பாருங்க, எவ்வளவு பெரிய கழுகு!
கழுகு, ஏ இந்த கழுகு ஜூல, ஐயோ
எப்படி திடீர்னு இங்க வந்துச்சு? அச்சச்சோ, எவ்வளவு பெருசா இருக்கு!
இந்த கழுகு வந்து நான் ஜூல பார்த்துருக்கிறேன். நம்ம வீட்டுக்கு பக்கத்துல இருக்கிற ஜூல தான் இந்த கழுகு இருக்கு. ரொம்ப மோசமான கழுகு இது, எல்லாரையும் பிடிச்சி கொத்து கொத்துன்னு கொத்துமே.
எப்படி இந்த கழுகு மட்டும் தப்பிச்சு வந்துச்சு? இந்த கழுகை செயின்லாம் போட்டு கட்டி வச்சிருப்பாங்களே, எப்படி வந்துச்சு? இது மட்டும் தப்பிச்சு வேற ஏதாவது வந்துச்சா? இல்ல இது மட்டும் வந்துச்சா? தெரியலையே.
அடே அம்பியாண்டிங்களா, எல்லாம் இங்கே தான் நின்றுட்டு இருக்கீங்களா? அவங்களுக்கு விஷயம் தெரியுமோ இல்லையோ, பக்கத்தில் உள்ள ஜூல அவ்வளவும் தப்பிச்சிருச்சு. அவ்வளோ மிருகங்களும் பறவைகளும் தப்பிச்சிருச்சாம்ல. அதனால நீங்கள் எல்லாரும் கொஞ்சம் உஷாராக ஜாக்கிரதையாக இருங்க. சொல்கிறத கேளுங்க, வீட்டுக்கு வராதீங்க, ஓடுங்க.
அச்சச்சோ, அந்த அங்கிள் சொல்றத பார்த்தா எல்லா மிருகங்களும் தப்பிச்சு போலயே. அப்ப நம்மளாம் என்ன பண்றது? ஓடுங்க. ஏன் ஓவியா, நீயாச்சும் கீழ இருக்க, வீட்டுக்குள்ள ஓடி போயிருவீங்க. நான் மேல இருக்கேன். அந்த கழுகு வந்து என்ன தூக்கிட்டு போயிடுச்சுன்னா எப்படியாவது என்ன காப்பாத்துங்கப்பா.
ஹே ஓ my God, என்னப்பா எல்லாரும் வெளியில நின்னுட்டு இருக்கீங்க? அந்த விலங்குங்களாம் தப்பிச்சு ஓடி வந்துட்டு இருக்கேன். நானே இப்ப உசுர கையில பிடிச்சு ஓடி வந்துட்டு இருக்கேன். நீங்க அசல்தான் நின்னு பேசிட்டு இருக்கீங்க. சீக்கிரமா எல்லாரும் வீட்டுக்குள்ள ஓடுங்க. அந்த பொண்ணு மேல நிக்குது, அந்த பொண்ணு கீழே வந்து வீட்டுக்குள்ள போக சொல்லு. ஏன் இப்படி நிக்கிறீங்க? எல்லாரும் வீட்டுக்குள்ள போய் நில்லுங்க. நிறைய விலங்குகள்லாம் வந்துட்டு இருக்கான்.
அச்சச்சோ, அச்சச்சோ, வந்துடுச்சு கழுகு.
ஐயோ ரோஸ் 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 உசரவு.
என்ன காப்பாத்துங்க, என்ன காப்பாத்துங்க.
ஐயோ ஐயோ ஐயோ, என்னை கொத்தி பிடிச்சி, என்னை கொத்தி பிடிச்சி.
எங்களுக்கு தான்
ஐயோ, நம்ம எப்படி அந்த இடத்த விட்டு எஸ்கேப் ஆகணும். ஐயோ, என்னை நல்லா கொத்திருச்சு. டேய் கவினே, உன் காலில் கொத்திருச்சு, என்னடாச்சு உன் காலுக்கு? ஆஹா, இங்க இருந்தா வேலைக்கு ஆகாது. சீக்கிரமா வாங்க, எல்லாரும் மொட்டை மாடிக்கு ஏறிடலாம், வேற வழியே இல்லை. டக்கு டக்குன்னு வாங்க. ஏ முகினே, அந்த கழுகு என் காலிலே கொத்திடுச்சுடா, என்னால நடக்கவே முடியலடா, காலெல்லாம் வலிக்குதுடா. கவினே, எப்படியாவது தவண்டு தவண்டாவது மேல வந்துடுறா, சீக்கிரமா வா. நீ படிக்கிற மட்டும் வந்துரு, நான் உன்னை மேல இருந்து அப்படியே புடிச்சு தூக்கிடுறேன். சீக்கிரம் வா, தவண்டாவது வாடா, இருக்காத தவண்டாவது வாடா. அடே, என் காலை நல்லா கொத்திடுச்சுடா, நான் எங்கடா நான் வாழ்றது, கால் வலிக்குது. அச்சோ சிங்கம், புள்ளி. அடே, அதுக்கு பேரு புலி இல்லடா, சிங்கம். ஐயோ, டே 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 வாடா. சிங்கம்மா.
ஐயோ, சிங்கம் வந்துச்சு. நம்ம சத்தமா பேசினா நம்ம கிட்ட வந்துரும். நம்ம அப்படியே இங்க ஒளிஞ்சுக்கலாம். அப்படியே ஆடாம அசையாம நிக்கலாம். டேய் கவினே, அசையாம இருடா, சிங்கம் எல்லாம் சாப்பிடும்.
எனக்கு என்னமோ இங்க நிறைய மிருகங்க டைனோசர். உண்மையாவே ஜூல உள்ள எல்லாமே தப்பிச்சிருச்சா? ஐயோ, டைனோசர் வந்து சண்டை போட்டுக்கிறது, சண்டை போட்டுக்கிறது. ஏ ஓவியா, இங்க வந்து பாரு. ஐயோ, இதுக்கு ரெண்டு பேரும் சண்டை போட்டுதுங்க. நம்ம இந்த கேப்ல எப்படியாவது எஸ்கேப் ஆயிடணும். அப்படித்தான் மெதுவா மெதுவா உருண்டு உருண்டு எப்படியாவது ஓவியா வீட்டுக்குள்ள போயிருவோம். எப்படியோ கக்கா கக்கா புள்ளி. ஆகா, அங்கிட்ட டைனோசர், இங்கிட்ட புள்ளி. நான் எங்கிட்ட போறது? ஐயோ, நல்லா மாட்டிக்கிட்டேனே.
ஐயோ கவினி, யாராவது காப்பாத்துங்கப்பா. புலி, டைனோசர், சிங்கத்தை இதெல்லாம் மாட்டிக்கிட்டா. எனக்கு ரொம்ப கஷ்டமா இருக்கு. ஐயோ, கிட்ட போயிடுச்சு, கிட்ட போயிடுச்சு. இதுக்கு மேல விட்டா கடிச்சிருமே. ஐயோ, டேய், அசையாம இருடா, மூச்சு விடாம இருடா, அது ஓடி போயிடும். டேய், டேய், எப்படியாவது மூச்சு விடாம இருடா. நல்ல வேலைடா, போயிடுச்சுடா.
நான் எப்படியாவது தப்பிக்கணும் இந்த இடத்த விட்டு. அதுங்க சண்டை போட்டுக்கிறதுங்க, அதுக்குள்ள நான் எஸ்கேப் ஆயிடுறேன் எப்படியாவது. ஆஹா, இதுதான் சான்ஸ். இதே சான்ஸோட நம்ம எப்படியாவது தப்பிச்சு ஓட்டினாதான் உண்டு. நடக்க முடியலையே. தாவுடா தாவு, எப்படியாவது தப்பிச்சு ஓடிடு. ஆஹா, அந்த டைனோசர் பாக்குது, எப்படியாவது மேல ஏறிடு. ஐயோ, டைனோசர் என்ன பாத்துருச்சு, டைனோசர் என்ன பாத்துருச்சு.
டேய், சீக்கிரமா ஏறு, ஏறு, உன் காலை பிடிக்க போகுதுடா.
காலு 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 காலு.
சீக்கிரமா ஏறு. ஐயோ, காலை பிடிச்சிருச்சு, சீக்கிரம் ஏறு.
அச்சோ, காலு காலை விடு, காலை விடு, சொல்றதை கேளு. ஆஹா, ஏன் நீ தூக்குறா அந்த டைனோசரே? அதே யாராவது நீ பிடிச்சி தூக்குறா. டேய், ஏன்டா பார்த்துன்னு இருக்கிற முக்கினி, நீ தூக்குடா மேல. இந்த டைனோசர் என்னை கடிக்க வந்துச்சு, என் காலை கடிச்சிருச்சு. ஏற்கனவே காலில் கழுகு கடிச்சு, இப்போ அடுத்து டைனோசர் கடிச்சிருச்சு. நான் இப்போ என்ன பண்ணுவேன் தெரியலையே. என் கால் வலிக்குது. எல்லா மிருகங்களும் சண்டை போட போகுதுங்க. ஆஹா, எல்லா மிருகங்களும் ஒண்ணு கூடிருச்சு. இங்க பாரு,
ஏய், எல்லா மிருகங்களும் இங்கே வந்து சண்டை போட்டுனே இருக்குது. எனக்கு ரொம்ப பயமா இருக்குதுங்க. போறதுக்கு வேற இடமே இல்லைங்க. எல்லாம் நம்ம வீட்டுக்கிட்ட வந்து எல்லா பூச்செடியும் கீழே தள்ளி போடுதுங்க.
அங்க பாரு.
ஐயோ, அங்க பாருடா, கொம்பு வச்சிருக்க காண்டாமிருகம்லாம் வந்துருச்சு.
ஐயோ, இப்ப என்ன நடக்க போகுதுன்னு தெரியலையே. எல்லா மிருகங்களும் சேர்ந்து
ஏய், எல்லா மிருகங்களும் அந்த டைனோசர் தானே குறி வைக்குதுங்களே. பாவம்டா அந்த டைனோசர்.
டைனோசர் பொல்லாதது உனக்கு தெரியாது. கொஞ்ச நேரத்துல எல்லா மிருகங்களையுமே அந்த டைனோசர் சாப்பிட்ரும். ரொம்ப மோசமானது. நீங்க யாரும் இடத்த விட்டு நவலாதீங்க, அதே இடத்துல இருந்துக்குங்க, சேஃப்டியா இருங்க, சொல்றதை கேளுங்க. இல்லைன்னா யாராவது போய் ஹல்கங்களை சீக்கிரமா கூட்டிட்டு வாங்க, கூட்டிட்டு வாங்க, போங்க போங்க.
ஓவியா, நீ தான் கீழ இருக்க. சீக்கிரமா போய் ஹல்க் அங்கிள கூட்டிட்டு வந்துரு. போப்பா சீக்கிரம். ஏய், ஓகேப்பா, நான் சீக்கிரமா போய் பொறுமையா கூட்டிட்டு வந்துடுறேன். இந்த மிருகங்களை நான் பார்க்காம இருக்கணும். ஹல்க் அங்கிள் எங்க இருக்கிறீங்க? சீக்கிரமா வாங்க அங்கிள்.
ஐயா, ஹல்கங்கள் வந்துட்டாங்க, ஹல்கங்கள் வந்துட்டாங்க. இனிமே யாரும் தப்பிக்க முடியாது.
எல்லாரும் எல்லாரும் இங்கதான் இருக்கீங்களா? அங்க ஜூல இருந்து தப்பிச்சு எங்க பசங்க வீட்டுக்கிட்ட வந்து சண்டை போட்டுட்டு இருக்கீங்களா? உங்க எல்லாரையும் இதே இடத்துல நான் புடிச்சுக்கிட்டு போக போறேன். இந்த ஹல்க்கு முன்னாடி டைனோசர் ஆவது, புலியாவது, பூனையாவது, யானையாவது எல்லாரையும் என் செயினை வச்சு புடிச்சு உங்களை தர தரன்னு இழுத்துட்டு போயிரும்.
இங்க பாரு, ஹல்க் அங்கிள் எப்படி செயினை போட்டு பிடிக்கிறாங்கன்னு. ஹல்க் காட்டுல பாரு எவ்வளவு குட்டியா தெரியுதுன்னு.
வேற லெவல், வேற லெவலு. அது டைனோசரு. ஹல்கங்களுடைய பவருக்கெல்லாம் டைனோசர்லாம் ஒண்ணுமே பண்ண முடியாது. செயின்ல போட்டு ஹல்கங்கள் தரத்தன்னு இழுத்துக்கிட்டு போயிடுவாங்க. அதுக்கப்புறம் ஒண்ணுமே பண்ண முடியாது. அங்க பாரு, இதுக்கு தான் ஹல்கங்கள் வேணுங்கிறது. அங்க பாரு எப்படி அடிக்கிறாங்கன்னு.
ஏய் சூப்பர்டா, ஹல்க் அங்கிள் மாதிரி நமக்கும் நல்லா சத்து இருந்துச்சுன்னா நம்மளும் இந்த மிருகங்களை தூக்கி போட்டு பந்தாடலாம்ல.
அங்க பாத்தியா இல்லையா, எல்லா மிருகமும் பின்னாடி போகுது.
பாரு எல்லாம் பின்னாடியே போகுது, பின்னாடியே போகுதுடா.
அது அது அது
சூப்பர் ஹல்க் அங்கிள், சூப்பர்.
இந்த டைனோசரை என்ன பண்ணணும்னு எனக்கு நல்லாவே தெரியும். இந்த டைனோசரை செயின்ல கட்டி இழுத்துட்டு போயிடுற அந்த மிருகங்கள்லாம் ஆட்டோமேட்டிக்கா பயந்து ஓடிரும். இந்தா வாங்கிக்கோ, இந்தா வாங்கிக்கோ. ஜூல இருந்து தப்பிச்சு வந்து எங்க பசங்களே கடிக்க போறியா? எங்க பசங்களோட காலையே நீ கடிச்சிட்டல்ல, உன்னை விட மாட்டேன். வா வா, சொல்றதை கேளு, வா. இப்ப என்ன பண்றேன்னு மட்டும் பாரு. உன்னை இழுத்துக்கிட்டு போறதை பார்த்து மத்த மிருகங்கள்லாம் பயந்து அதுங்களே ஓடிரும். <laughs>
ஐயோ அங்க பாரு, ஹல்கங்கள் டைனோசரை கட்டி செயின்ல இழுத்துக்கிட்டு போயிட்டாங்க. மத்த மிருகங்கள்லாம் பயந்து ஓடுது. அங்க பாத்தியா இல்லையா, எல்லா மிருகங்களும் ஓடுது.
இப்படிதான் எல்லா மிருகமும் ஓடுங்க, இங்க வரவே வராதீங்க. எப்ப பார்த்தாலும் இங்கேயே துரத்திட்டு வந்துடுவீங்க.
நல்ல வேளை ஹல்கங்கள் மட்டும் வரலன்னா நம்ம எப்படி தப்பிச்சிருக்கிறது? இல்லைன்னா நம்ம எல்லாரையும் சாப்பிட்டுருக்கோம். மெயினா என் காலையே கடிச்சிருக்கோம். ஃப்ரெண்ட்ஸ், நம்ம சேனலை பார்க்குற எல்லாரும் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்க.